என்னோட பேர் நோ ஆம்ஸ்ட்ராங். நான் குற்றம் புதிது படத்தோட டைரக்டர். எங்களுக்காக இங்கே உங்களுடைய பிஸி ஸ்கெடியூலில் நீங்கள் வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
அது ஒவ்வொருத்தராக பேசுங்க சார், அப்புறம் பேசுங்க.
ஹீரோ பேசுங்க.
வணக்கம், என்னோட பேர் தருண் விஜய். நான் குற்றம் புதிது படத்தில் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு படம். என்னோட 100% இந்த படத்துக்கு கொடுத்துருக்கேன். பார்த்துருக்க எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம், என்னோட பேர் கார்த்திகேயன்.
சார் சார் இங்கே ஸ்ட்ரைட்டாகவே
என்னோட பேர் கார்த்திகேயன். என்னோட சன்னு தான் இந்த படத்தில் லீட் ரோலாக நடிச்சிருக்காரு. அவரே படத்தை தயாரிச்சிருக்காரு. நான் வந்து கோ ப்ரொடியூசர். அவருக்கு கூட வந்து உதவியாக இருந்து இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான உதவிகளை செய்திருக்கேன். அந்த படம் வெற்றி அடைவதற்கு மீடியா நண்பர்கள் அனைவரும் உங்களுடைய சப்போர்ட் வேணும். நன்றி.
இறை.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சேஷ்விதா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பிஸி பிஸி ஷெடியூலில் வந்து எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் படம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தருணை இன்ட்ரோ பண்ணுறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
வாங்க, நீங்கள் பேசுங்க, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். குற்றம் புதிது நாளைக்கு ஆகஸ்ட் 29 ரிலீஸ். இந்த படத்தை வந்து எங்களுடைய உத்ரா ப்ரொடக்ஷன் சார்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா 3 ஸ்டேட்லேயுமே ஒரு 118 தேட்டர்கிட்ட, ஐ மீன் ஒரு 120 தேட்டர் வரைக்கும் வந்திருக்கு. ஸோ ரொம்ப thanks theatre distributors எல்லாம் வந்து இவ்வளோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை, அதாவது சின்ன படங்களுக்கு வந்து இன்றைக்கி மக்கள் வர்றது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் படம் பார்த்த ஒரு ஒருத்தருமே வந்து இந்த படத்தை பற்றின விஷயங்களை ரிவ்யூவாக எழுதுனீங்கன்னா அடுத்து வளர்ந்து வர எங்களை மாதிரி அப்கமிங் கலைஞர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ குற்றம் புதிது வந்து நீங்கள் உங்கள் நியர்பையில் இருக்க எல்லா தேட்டர்லையுமே நீங்கள் போய் பார்க்கலாம், அதுக்கான இது இருக்குது. ஸோ படத்தை பற்றின உங்களுடைய ப்ளஸ் ஆர் மைனஸ் எதுவாக இருந்தாலும் எழுதுங்க. இந்த வாய்ப்பு எனக்கு வந்து ஜிகேஆர் சினி அண்ட் சினி ஆர்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல கார்த்திகேயன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஹீரோ தருண் விஜய் இந்த படத்தில் முதல் படத்தில் அறிமுகமாகிறாரு. படம் பார்த்த எல்லாருமே ரொம்ப சொல்லியிருந்தாங்க. இயக்குனர் நோவா ஆம்ஸ்ட்ராங் சார், அப்புறம் நாயகி சேஷ்விதா மேம், அது இல்லாமல் மதுசூதனன் சார் பண்ணியிருக்காங்க, ராம் சார் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் ஆர்டிஸ்ட்டாக நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் படம் எப்படி இந்த போர் தொழில் இந்த மாதிரியான ஒரு படங்களுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி எங்கள் படங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வேறு யாரும் பேசுங்க.
வணக்கம், என் பேர் கரண் பி கிருபா. இந்த குற்றம் புதிது படத்தினுடைய இசையமைப்பாளர். நான் இதுக்கு முன்னாடி ஒரு 5 படங்கள் கன்னடா லாங்குவேஜில் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நான் பேசிக்லி ஃப்ரம் சென்னை தான், தமிழ் தான். அங்கே தொடர்ந்து படங்கள் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்து இப்போது ஒரு படம் தமிழில் இங்கே பண்ணியிருக்கேன். இதில் ஒரு சாங்கு, ஒரு பாடல் மற்றும் பின்னணி இசை இருக்குது.
உங்களுடைய கருத்துக்கள், பாடல், அப்புறம் பின்னணி இசை எவ்வளோ நல்லா இருக்குது, எப்படி இருக்குன்றதை இப்போ நீங்கள் பார்த்து நீங்கள் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நீங்கள் அதை இது பண்ணிங்கன்னா என்னுடைய ஃபியூச்சருக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.
மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். நான் இந்த படத்தோட படத்தொகுப்பாளர். இதை படத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்குங்கிறது என்னோட இது. நீங்கள் என்னன்னு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். Thank you.
Director sir, இந்த படத்தில் சஸ்பென்ஸ் எதுவும் சொல்ல மாட்டோம், இது பண்ண மாட்டோம். ஆனால் சென்னையில் 1,00,000 சிசிடிவி கேமரா இருக்குது. அதுலேருந்து உங்களுக்கு குற்றங்களை தவிர்க்கவே முடியாது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கரெக்ட் தான் சார். நீங்கள் படத்தை பார்க்கும்போது தெரியும் சார், ஒரு அந்த மாதிரியான ஒரு ஏரியாவில் தான் நம்ம எடுத்திருக்கிறோம். அண்ட் இது ஒரு 5-6 நாளில் நடக்கிற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் சார். ஸோ அதுக்குள்ளேயே இந்த கதை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதை காட்ட முடியல.
5 நாளும் அவங்களாம் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் சிசிடிவியில் எங்கேயுமே சிக்க மாட்டாங்களா?
இல்லை சார், நீங்கள் கதை பற்றி சொல்ல முடியாது சார். அது சொன்னால் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் சார்.
ஆ, ஓகே,
கதையை பற்றி சொல்ல முடியாது. கண்டிப்பாக இந்த படம் வெற்றிகரமாக ஆன பிறகு கண்டிப்பாக சொல்கிறேன் சார்.
ஒரு
ஹீரோவை செலக்ட் பண்ணும்போது ப்ரொடியூசராக வந்து அவர் ஹேண்டில்
டைரக்டருக்கு வந்து ஏமாத்தி இந்த படத்தை வந்து காட்டுறீங்க. டைரக்டருக்கு வந்து ஒரு படம் எடுக்கிறதுனா எப்படி அதை ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஏமாற்றலாம் அப்படின்றது. ஹீரோ நீங்கள் சொல்லுங்க, உங்கள் அப்பாவை எப்படி எவ்வளோ ஏமாத்திருக்கீங்க இந்த படத்துலன்னு. நல்லா பண்ணியிருக்கீங்க,
கேமரா thank you sir, thank you.
நல்லா இருக்கு,
ஏன்னா நல்லா ஏமாத்திருக்கீங்க. உங்களை ஆக்டிங் நல்லா இருக்கு உண்மையிலுமே சூப்பர்.
நன்றி நன்றி,
அந்த சீன்ஸ் அழகாக தான் இருந்தது.
thank you.
நல்லா.
ஆனால் படத்துலேயே அப்பா அம்மாவை ஏமாத்திருக்கீங்க.
இல்லை, ஆக்சுவலி அது காரணம் வந்து சார் எனக்கு கொடுத்த அந்த ஒர்க் ஷாப் தான். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் கிட்ட இதுக்காக ஒரு ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் டெய்லி வந்து காலேஜ் முடிச்சுட்டு மத்தியானம் ஆஃபீஸ் போவேன். ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் ஒரு ஆஃப்டர்நூன் டு ஈவினிங் வரைக்கும் நானும் சார் உட்காந்து ஸ்கிரிப்டில் டிஸ்கஷன் நடக்கும். பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் டு நைட் என்ன பண்ணுவார்னா, சார் என்ன டிஸ்கஸ் பண்ணுமோ அதை வந்து கேமராலே ஷூட் பண்ணி காமிச்சிருவார். ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி ஒரு 1 மந்த் வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதோட அவுட்புட் தான் வந்துட்டு நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் பார்த்தது. ப்ளஸ் ஷூட்டிங் வந்து 26 நாள்லேயே நாங்கள் முடிச்சிட்டோம். ஸோ அதனால் எங்களுக்கு என்னென்ன ரீடேக்ஸ் போகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு கிடைக்கல. ஸோ சார் முன்னாடியே சொல்லிட்டாரு, நீ இந்த ஒரு மாதம் பண்ணுறது தான் உனக்கு வந்து அந்த 26 டேஸ் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு எனக்கு. ஸோ என்னோட 100% கொடுத்துருக்கேன். Thank you.
Hero sir, உங்களை வந்து டேரக்டர் வந்து உங்களை ப்ரொடியூசரை ஹேண்டில் பண்ணாரா, ஹீரோ ஹேண்டில் பண்ணாரா?
இல்லை, ரெண்டுமே பண்ணல. அவர் லைக் என்னோட சொந்த தம்பி மாதிரி தான் ட்ரீட் பண்ணார்.
இல்லை, என்னன்னா ப்ரொடியூசர்னு நினச்சிங்களேன், எங்களுக்கு நல்ல சாங்ஸ் வேணும் அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ரெக்வஸ்ட் பண்ணீங்களா அவர்கிட்ட? லவ் சாங்ஸு கிஸ்ஸிங்லாம் கேட்பாங்க ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க.
இல்லை, ஆக்சுவலி ஃபஸ்ட்டு கதை சொல்லும் போதே அந்த மாதிரி சீன்ஸ் எதுவும் சொல்லலை. ஆனால் இது கதைக்கு இதுதான் ரெக்குவயர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணார். ஆக்சுவலி ஒரு சாங் வந்து எங்கள் சைட்லேருந்து கேட்டோம், ஒரு சாங் ஒரு டான்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இது பண்ணி வச்சோம். பட் ஆனால் படம் பார்க்கும்போது அதுவே ஒரு லேக் மாதிரி தெரிஞ்சுது. ஸோ அதனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த சாங் எடுத்துட்டோம். ஒரு பார் சாங் மாதிரி ஒன்று வரும். பட் ஆனால் அது யூடியூப்பில் மற்ற பிளாட்ஃபார்ம்லாம் ரிலீஸ்.
அது கூட ஓகே.
அந்த
படம் முழுக்க மண்டையில் கட்டோட இவ்வளோ அழகாக இருக்கீங்க நேரில் பார்க்குறப்ப. மண்டையில் ஒரு கட்டு போட்டு இருக்கீங்க. அது மாதிரி ஹீரோயின் ஒரு விரல் போயிடுது. ரெண்டு பேரும் இப்படி கதையை சொன்னோன்னு என்ன ஃபீல் பண்ணுவீங்க?
ஏன்னா ரெண்டு பேருமே நேரில் அந்த படத்தில் ரத்தம் பூசிக்கிட்டே இருக்கீங்க, இங்கே வந்து இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கீங்கல்ல, இப்படி தான் கேரக்டரு. நான் நீங்கள் மண்டை கட்டு, அவங்க வந்து கையில் ஒரு வெட்டு, விரல் வேற இல்லை அப்படின்றது எப்படி ஃபீல் பண்ணீங்க? ரெண்டு பேருமே சொல்லுங்கள்.
இல்லை, அதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் ஸ்கிரிப்ட் கேட்கும் போது இது வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலி ஃபஸ்ட் டைம் என்னென்னா கதை கேட்கும்போது ஒரு 40 ஸ்கிரிப்ட்ஸ் கிட்ட வந்து கேட்டிருக்கோம். அதில் வந்து சார் சொன்னது வந்து பயங்கர யூனிக்காக இருந்துச்சு. இப்போ இங்கேயே நிறைய பேர் இன்டர்வியூவில் அப்போ கேட்டாங்க, என்னென்னா ஏன் வந்து நீங்கள் ரொமான்ஸு ஒரு சாஃப்டான ஒரு ரோல் சூஸ் பண்ணல இன்ட்ரடக்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அந்த அங்கே கதை சொன்ன 40 பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு 90% அந்த மாதிரி தான் வந்து சொன்னாங்க. ஒரு சாஃப்டாக ஒரு லவ் பாய் மாதிரி. ஒரு சில பேர் வந்து ஓப்பனாக இப்படியே சொன்னாங்க, இல்லைங்க ஃபஸ்ட்டு படம் ஹீரோ தாங்க மாட்டார், ஆர்டிஸ்ட்லாம் போட்டு கொஞ்சம் அப்படியே தேத்தினா உண்டு அப்படின்லாம் சொன்னாங்க. அது ஆக்சுவலி எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அது இன்சல்ட் மாதிரி இருந்துச்சு. எதனாலனா ஒரு சில பேர் அதை லைட்டாக சொன்னாங்க, ஒரு சில பேர் அதை ரொம்ப அழுத்தமாக சொன்னாங்க. ஸோ அதனால் எனக்கு என்னென்னா நம்ம ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நல்ல கதையோட மெயினாக நல்ல கதையோட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸும் கொடுத்து வரணுன்றதா என்னோட ஒரு கோலாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த கதையை சூஸ் பண்ணேன்.
மேடம் நீங்கள் சொல்லுங்கள். விரல் வெட்டு
அதான் கை கட்டு அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ கை இப்படி ஃபோல்ட் பண்ணி கட்டி தான் ஷூட் பண்ணோம். அதான் கதைக்கு தேவைப்பட்டுச்சு.
விரல் இருக்கா?
இருக்கு இருக்கு.
இது மாதிரி ஸ்டோரியை நீங்கள் செலக்ட் பண்ணீங்களா? ஏற்கனவே ஒரு ஸ்டோரி வந்து வேற மாதிரி ஒன்று இருந்தது, எப்படி உங்களுக்கு இது செலக்ட் பண்ண தோணுது?
இல்லை சார், தானா அதான் அமையுதுன்னு சொல்ல நான் செலக்ட் பண்ணுறதுக்கு ஆமாம், அந்த மாதிரி அமையுது.
உங்களுக்கு மட்டும் செலக்ட் அமையுது.
பட் அது நான் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன் நம்புறேன். ஏன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு யூனிக்கான ரோலாக இருக்குல்ல, ஒரு போல்டான ஒரு பொண்ணு ரோல் இருக்குது. ஸோ அது ஆப்டாக இருக்கேன்னு எனக்கு தோணுது, அதான் சூஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நான் எதுவும் சூஸ் பண்ணல.
ஆனால் இது மாதிரி போலீஸ் அப்பாவாக இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஹீரோ லவ் பண்ணாருன்னா டைரக்ட் பண்ணுற பொண்ணுங்களை லவ் பண்ணுவீங்க பொழுது. இனிமே கதையை நல்லா தேர்ந்தெடுக்கிறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து? நல்ல ஸ்டோரியை வச்சிருக்கீங்க.
போட்டிருக்கீங்களே, என்ன அது ஆக்சுவலாக ரிவ்யூல் ஆயிடுச்சு, இது கதை ஃபுல்லாக ரிவ்யூல் ஆயிடுச்சு, ஏன் டு பி கண்டினியூ போட்டிருக்கீங்க?
அதான் இப்போ அதை பற்றி சொல்ல முடியாது
சார். பார்ட் 2லேயாவது ரொமான்ஸ்லாம் இருக்குமா?
எதிர்பார்க்கலாம் சார் கண்டிப்பாக.
ஏன்னா இதில் ஃபுல்லாக கிரைமாக இருக்குது.
ஆமாங்க சார்,
நல்லா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் வந்து என்ன இப்படி பண்ணுறாப்புல அப்படின்னு தோணுச்சு. செகண்ட் ஹாஃப் ஆனால் அதுக்கான இதெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்க, நல்லா இருக்கு.
ஆக்சுவலி பார்ட் 2ல இருக்குன்னு சொன்னார், அதுவும் ஒரு மெயினான ஃபேக்டர் தான் இந்த பார்ட் 1க்கு இது கொடுத்துக்கிட்டு.
ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களும்.
ஹீரோ இந்த கதையை கேட்ட உடனே மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியுடைய ஸ்டோரி எதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும்னு தோணுச்சா உங்களுக்கு? விஜய் சேதுபதி சார் இதே மாதிரி ஒரு படம் பண்ணியிருப்பார்ல.
ஆமாம்,
உங்களுக்கு தோணுச்சா? அதை கேட்டீங்களா அவர்கிட்ட, டேரக்டர் கிட்ட? இல்லை ஸ்டோரி ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணுறதுனால போயிட்டீங்களா?
எனக்கு அந்த டைம்ல தோணலை. இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கேட்டார் அவரு, எனக்கு அப்போ யோசிக்கும் போது தான் லைட்டாக அந்த சிமிலாரிட்டி இருந்துச்சு. மற்றபடி எனக்கு அந்த டைம்ல தோணல சார்.
நல்லா பண்ணிருக்கீங்க
சார். இந்த மிருகம் மாதிரி பண்ணீங்களே சார், அது எந்த மிருகம்? ஏன்னா நீங்க கரடின்னு சொன்னீங்க ஸ்டேஜ்ல.
கரடியா கொரில்லா.
சார்? கரடி அது எப்படி அது எடுத்துக்கிட்டாங்க?
இல்லை, அது வந்து சார் ஆக்சுவலி எனக்கு ஒரு வீடியோ காமிச்சாரு. அதில் அந்த டார்சான் வீடியோ மாதிரி ஒன்று காமிச்சாரு. ஸோ காமிச்சு எனக்கு என்ன சொன்னார்னா, எனக்கு இந்த மாதிரி வாக் வேணும், ஆனால் இது வந்து பார்க்கும்போது அவங்க பண்ணும்போது அனிமல் மாதிரியே பண்ணாங்க, இதில் பார்க்கும்போது வந்து ஒரு ஒரு ஹாரர் ஃபீல் ஒன்று கொடுக்கணும், பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு டிஸ்டர்பிங்கான ஒரு ஃபீல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அது மொத்தமாக சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு ஒரு 3 மாதம் ஆச்சு. ஒரு மாதத்தில் கற்றுக்கிட்டேன். பட் ஆனால் அது நீங்கள் பார்க்கும்போது வந்து ஒரு எஃபர்ட் இல்லாமல் ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பர்ஃபெக்ஷன் வர வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு
உங்கள் சீன் ஃபுல்லாக பிளட்டாகவே இருந்தது. என்ன டாக்டர் என்ன சொன்னீங்க, ஏதாவது சொன்னீங்களா? ஏன் சார் எனக்கு மட்டும் ரொம்ப ராவாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன் வேறு கொடுத்துருக்காங்க சர்டிஃபிகேட்டு?
ஆமாம், ஆக்சுவலி அது அவர் கதை சொல்லும் போதே அப்படி தான் சொன்னார். ஆக்சுவலி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம், நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு யூஏ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம். பட் என்னன்னா ஒரு எங்களுக்கு 2 கட் தான் கொடுத்தாங்க ஆக்சுவலி சென்சாரில். ஆனால் என்னன்னா அது ரொம்ப வைட்டலான சீன்ஸ் எடுக்க சொல்லிட்டாங்க. அதை எடுத்திருந்தா படம் ரொம்ப ஃப்ளாட்டாக போயிருக்கும்.
இல்லை, ரஜினி சார் படத்துக்கே கொடுத்துருக்காங்க, நம்ம படத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு விட்டீங்களா?
ஹீரோ சார், இந்த படத்துல ஹீரோ சார், இந்த படத்துல வந்து லவ் சீன் கொஞ்சம் தான் வச்சிருக்காங்க. உங்க அப்பா சொல்லிட்டாரா பையனுக்கு லவ் நிறைய பெருசா வைக்காதீங்கன்ட்டு? இல்லை நீங்க அப்பா இருக்காரு கம்மி பண்ணிருக்குன்னு சொல்லிட்டீங்களா டேரக்டர் கிட்ட ரொமான்ஸ் சீனு?
இல்லை சார், ஆக்சுவலி இன்னும் படம் ரிலீஸ் ஆகிற நாளைக்கு தான் ஆகுது. ஸோ அதனால் அதை பற்றி பேச முடியாது, ஏன்னா மெயினான விஷயம்.
சார் இயக்குனர் சார், படம் நல்லா தான் இருந்துச்சு, எல்லாமே மேக்கிங்கு ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த பிளட் ஷெட் சீன்ஸ் ரொம்ப இருந்துச்சுல்ல சார், அது கொடூரமாக இருந்துச்சு. அது ஒரே ஒரு ரீசன் தான் வந்து உங்களுக்கு ஏ வந்துச்சு. இன்னைக்கு நிலைமைக்கு வந்து கூலின்ற ஒரு படமே வந்து ஏ சர்டிஃபிகேட்னால உள்ள பசங்க போக முடியாமல் போயிட்டு கலெக்ஷனே பாதிக்கப்பட்டிருக்கு. அதுதான் உண்மை. அதில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிருக்கலாமே. நீங்கள் இந்த ஜான் டேவிட்னு ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, அவர் ஒரு இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் அப் பண்ணார் கோ ஸ்டூடெண்ட்டை. அதை எதனா இன்ஸ்பயர் ஆகி அந்த மாதிரி பண்ணணும்னு பண்ணிட்டீங்களா, இந்த மாதிரி ஒரு சீன் வைக்கணும்ட்டு? ஏன்னா வந்து அந்த ஒரு காட்சி மட்டும் தான் நெருடலாக இருக்குது. அது எங்களுக்குன்ட்டு இல்லை, எல்லாருக்குமே நெருடல். அதில் ஏன் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆயிருக்கலாமே?
இல்லை சார், இந்த ஸ்கிரிப்ட் முதல் தடவை நான் சார்கிட்டையும் கார்த்திகேயன் சார்கிட்டையும் தருண்கிட்டையும் நரேட் பண்ணும் போதே அவங்க சொன்னாங்க, இது கண்டிப்பாக ஏ தான் வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவங்க ட்ராப் பண்ணிட்டாங்க. கதை ரொம்ப பிடிச்சது தம்பி சொன்ன மாதிரி கதை ரொம்ப பிடிச்சது, பட் இதில் ஹீரோக்கு நெகட்டிவ் ஷேடாக இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. லேட்டர் அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க சார். உண்மையாக சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த கதை ஒரு சின்ன பைலட் பண்ணோம், அந்த பைலட்டோட அவுட்டெல்லாம் பார்த்துட்ட பிறகு அவங்க பண்ணலான்ற ஒரு ஐடியா வந்த பிறகு சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சொன்னார்னா, அது இன்ன வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னுடைய பையனை வந்து நான் ஒரு ஹீரோவாக லான்ச் பண்ணணும் அப்படின்றத விட ஒரு நல்ல நடிகனாக நான் லான்ச் பண்ணணும். ஸோ அது இந்த ஆக்டிங்க்கு நிறைய ஸ்கோப் இருக்குது. அண்டு இந்த ஏ சர்டிஃபிகேட் விஷயம் சார், ஒரு டேரக்டராக இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு டேரக்டராக எந்த கட்டுமே இல்லாமல் ஏ சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, யூஏ 6 இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஆசைப்படலாம். பட் இது நான் மட்டும் எடுத்த டெசிஷன் இல்லை சார். அவங்களுடைய கோஆப்ரேஷன் இல்லாமல் நான் அது பண்ணியிருக்க முடியாது இல்லைங்களா?
இல்லை, நான் I don't blame you sir. நான் if it been web சீரிஸாக இருந்தால் உங்களுக்கு சென்சார்ன்ற பிரச்சனை இருக்காது. அது வந்து அவரோட இது பண்ண. பட் இன்னைக்கு வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் கோசம் நான் என்னோட கேள்வி அதுதான்.
சார், அது ரெக்குயர்மெண்ட் இருந்தது சார். அதை வச்சு தான் படம் அந்த அதை வச்சு அந்த கண்டென்ட் வச்சு தான் படமே மூவ் ஆகுன்ற காரணத்தினால அது
ருத்ரா டீம் எப்படி சார் உள்ள வந்தது? அவர் பிடிக்க கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஆமாம் சார், அவர் வந்து நமக்கு இங்கே கார்த்திகேயன் சாருக்கு வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு பர்சன். அண்ட் அவருடைய ரீசெண்ட்லி பார்த்துருப்பீங்க, அவர் நிறைய படம் பண்ணுறாரு. அண்ட் எங்களை மாதிரி புது டீம்ஸு, அப்புறம் சின்னவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக இருக்கார் ஹரி சார். அது மூலியமாக தான் நம்ம கார்த்திகேயன் சார் மூலியமாக வந்தாங்க. அண்ட் உண்மையாகவே அவங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு அதிகமாக இருக்குது சார். நல்ல இன்றைக்கி இந்த அளவுக்கு ரீச் இருக்குன்னா அது one of the main reason Hari Uthra தான். அவருக்கும் ரொம்ப நன்றி.
சார், புதுமுகத்தை ஓப்பன் பண்ணோம்னா
சொல்லியாச்சு.
புதுமுகங்களை காட்டணும்னா அவங்களுக்கு பெருசா ஒரு சாங்கோ ஏதாவது ஒன்று வைப்பாங்க. ஹீரோக்கு வைக்கலையே அந்த மாதிரி சாங்ஸ். ஏன்னா ஓப்பன் இன்ட்ரடியூசிங் தான் அது.
இல்லை சார், Correct sir, correct sir.
இந்த படம் தானே அறிமுகம் ஆகுறாரு.
But இது எல்லாமே முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணி பிளான் பண்ணது தான் சார். இப்படி தான் இருக்க போகுது இந்த ப்ராஜெக்ட், நீங்கள் பார்த்து இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே பிளான் பண்ணது தான். அண்ட் நல்லாவே தெரியும், நீங்கள் இதில் பார்த்துருந்தீங்கன்னா இப்போ அவங்க சன்னை சார் வந்து அவங்களுடைய சன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அவருக்கு நல்ல காஸ்டியூம், நல்ல ஹேர் ஸ்டைல், ஒரு ரிச்சாக பார்க்கும்போதே ஒரு கலர்ஃபுல்லாக காட்டணுன்றதை தாண்டி இந்த கதைக்கு இதுதான் தேவைன்றது அவங்க ரொம்ப தெளிவாக இருந்தாங்க சார். நான் சொன்னதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கு அவங்க ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க சார். இந்த கதைக்கு அந்த ரெக்குவயர்மெண்ட்.
வேறு சார், அது மாதிரி ஏதாவது உண்மை சம்பவமா? ஏன்னா சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ கேள்விப்பட்டு அது கூட கற்பனை கலந்த மாதிரி சில இடங்கள் தெரியுது.
இல்லை சார், பியூர் ஃபிக்ஷனல் தான் சார். மெயினான நாட் வந்து எனக்கு கனவுல வந்தது சார். இது உண்மையாகவே அதை பில்ட் பண்ணது தான் சார் இந்த குற்றம்.
ஹீரோயின் வாங்க. என்ன படம், போன படமும் எல்லாரையும் சாவடிச்சிங்க, இந்த படத்துலையும் சாவடிக்க வைக்கிறீங்க ஹீரோவை.
இல்லை தெரியல, அது அப்படி அமையுது. பட் ஓகே, ஹாப்பி தானே. இது டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணுற மாதிரி இருக்குது.
டிஃப்ரெண்ட் நல்லதா.
Thank you.
வாழ்த்துக்கள்.
Will wind up.
Sir ஒரே நிமிஷம், லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார். அது எனக்கு இது குற்றம் புதிது படம் நிறைய பேர் கேட்டாங்க, இது டைட்டில் ஏன் குற்றம் புதிதுன்னு வச்சுருக்கீங்க, என்ன புது விதமான குற்றமான. அதை தாண்டி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியாக சரி, ஜிகேஆர் சின்னாட்ஸ் ஒரு புது ப்ரொடக்ஷன் கம்பெனி, புது ஹீரோ, ஹீரோனுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம் தமிழ். ஸோ அவங்க புது ஹீரோ, நான் புது டைரக்டர், இது எல்லாமே புதுசாக இருந்தது. அண்ட் உங்களுடைய சப்போர்ட்லாம் எங்களுக்கு தேவை சார். எங்களை மாதிரி பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் தேவை. ஹோப் உங்கள் எல்லாத்துக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எப்படி சின்ன படங்களை நல்லா சப்போர்ட் பண்ணி ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போனீங்க, எங்களுக்கும் அதே சப்போர்ட் பண்ணுங்க சார். Thank you.
குற்றம் புதுசாக தான் சார் இருந்தது, படமும் புதுசாக இருக்குது. அறிவுத்ராவை மட்டும் கொஞ்சம் ப்ரொமோஷன்லாம் பண்ண சொல்லுங்கள்.
ஒரே ஒரு விஷயம் ஆட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நான் ஹரிவுத்ரா சாருக்கு வந்து இதுக்கு முன்னாடி நான் சொல்ல சொல்ல நினச்சிட்டே இருப்பேன் சார், பட் ஆனால் மறந்துட்டேன் சார். ரொம்ப thank you sir. எனக்கு ஆக்சுவலி ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு அந்த தியேட்டர் லிஸ்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ஆக்சுவலி இன்னைக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தேன், இங்கே இது ப்ரிவியூ ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி புக் my ஷோவில் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இருந்துச்சு குற்றம் புதிது. நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஆக்சுவலி அதை பார்க்கும்போது எனக்கு நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஆர்கானிக்காக இருந்துச்சு. அது ரொம்ப ரொம்ப thank you sir. அதுக்கு
டிக்கெட் புக்கிங்ஸ் நல்லா வந்து
இந்த பிஆர்ஓ சாருக்கு ஒரு thanks, Suresh Chandra sir and Nassar சாருக்கு வந்து நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா ஆடியோ லான்ச்லேயே நான் சொல்லணும் சொல்ல நினச்சிட்டு இருந்தேன், அங்கே ஒரு கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு, அதனால கொஞ்சம் அதை மறந்துட்டேன் சார். ரொம்ப நன்றி சார்.
Thank you.